சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி. கிருஷ்ண ஜெயந்தியில் கிருஷ்ணரை வழிபடுறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை நாம் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். சிவபெருமானுக்கு உரிய வாகனம் காளை வாகனம். இந்த காளை வாகனத்தோட உருவமாக மாறி தேரை மகாவிஷ்ணு தாங்கி பிடித்தார் அப்படிங்கிற ஒரு சில குறிப்பு இருக்குது. ஏன்னா தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் ஒரு முறை போர் நடக்குது. அந்த போரின் போது தேவர்கள் பயன்படுத்தக்கூடிய தேரில் இருக்கிற அச்சாணி முறிந்து சக்கரம் கழண்டு ஓடுது. அப்படி ஓடும்போது தேர் சாயாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மகாவிஷ்ணுவே காளை உருவமாக மாறி அந்த தேரை தாங்கி பிடித்தார். இதை தான் மாணிக்க வாசகர் தன்னுடைய திருச்சாழல் பகுதியில் நலமுடைய நாரணந்தன் நயனம் இடந்து அரணடி கீழ் அலராக இட ஆழி அருளினன்கான் சாழலோ என்று குறிப்பிடுறாரு. மகாவிஷ்ணுவோட கைகளில் வச்சிருக்கிற சங்கு சக்கரம் இரண்டு இருக்கும் இல்லையா, அதில் சக்கரம் சிவபெருமானை பூஜை செய்து பரிசாக பெற்றது. திருவீழிமிழலையில் இருக்கிற சிவபெருமானை அருகிலே ஒரு தடாகம், அதாவது தாமரை குளம் ஒன்று அமைச்சு அந்த தாமரை குளத்தில் இருக்கிற பூக்களை நாள்தோறும் பறித்து 1000 பூக்கள் கொண்டு சிவபெருமானை அர்ச்சனை செய்து வழிபாடு செய்கிறாரு. ஒவ்வொரு நாளும் இது நடந்துக்கிட்டே இருக்குது. இறைவன் மகிழற வரைக்கும் இந்த செயல் செய்யணும்னு மகாவிஷ்ணு முடிவு பண்ணுறாரு. ஒரு நாள் தன்னுடைய திருவருளால் மறைய வைக்கிறார் சிவபெருமான் ஒரு மலரை மட்டும். அப்போது 1000 மலரில் ஒரு மலர் குறைந்து போகுது. ஒரு மலர் குறைஞ்சாலும் அந்த வழிபாடு நிறைவுறாது அப்படின்னு நினச்சி தன்னுடைய கண் மலரையே எடுத்து சிவபெருமானை தாமரை மலர்களில் ஒன்றாக பாவித்து மகாவிஷ்ணு வழிபாடு செய்கிறார். அந்த வழிபாட்டில் மகிழ்ந்த சிவபெருமான் எழுந்து சக்கராயுதத்தையே பரிசாக கொடுக்கிறார் மகாவிஷ்ணுவுக்கு. இந்த செயல் மூலமாக தான் மகாவிஷ்ணுவுக்கு செந்தாமரை கண்ணன் அப்படிங்கிற ஒரு பேர் நிலையாக மாறினது. இதையே திருஞான சம்பந்தரோட தேவாரத்தில் கண்ணனும் கடிகமழ் தாமரை மேல் அண்ணலும் அளப்பரிதாயவனே என்று திருவாவடுதுறை திருப்பதிகத்தில் உணர்த்திருக்காரு. இதன் மூலமாக நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, சிவபெருமானுடைய முதல் அடியாராக திகழ்ந்தவர் மகாவிஷ்ணு. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.